ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பச்சோந்தியின் நாக்கு அதன் உடல் நீளத்தை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கும். நாக்கு வந்து வெளியே நீட்ட முடியாத ஒரே விலங்கு வந்து முதலை. எல்லா பக்கமும் பறக்கக்கூடிய பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா தேன் சிட்டு. புற்றுநோய் உட்பட எந்த நோயும் வராத ஒரே மீன் வகைன்னு பார்த்தீங்கன்னா அது சுறா மீன். அது நீந்தாமல் இருந்தாலும் செத்துடும். துருவ கரடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்கிறது. ஆக்டோபஸ்க்கு 3 இதயம் இருக்கும். அதோட ரத்தம் வந்து நீல நிறத்துல இருக்கும். குரங்குகளுக்கு 2 மூளை இருக்குது. ஒரு மூளை வந்து வாழை கண்ட்ரோல் பண்ணும், ஒரு மூளை அதனோட பாடியை கண்ட்ரோல் பண்ணும். சிங்கத்தோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா 15 வருஷம். அதோட இதயமும் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். காட்டு வாத்து கருப்பு நிறத்துல தான் முட்டையிடும். கிளியும் முயலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தலையை திருப்பாமலே பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். யானையோட கால் தடத்தோட நீளத்தை அளந்து அதை வந்து 6ஆல பெருக்குனாலே அந்த யானையினுடைய உயரம் கிடைச்சிடும். இந்த சேனலில் வர தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.